Welcome to reelandreal. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா come back to the A R Murugadoss. ஆமாங்க, ஏஆர் முருகதாஸ் படப்பில் வெளியான ஒரு மூவியை பற்றி தான் பார்க்க போறோம். என்னடா அது அப்படின்னு ஆவலுடன் எதிர்பார்ப்பீங்க. சொல்றேன் சொல்றேன் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி யார் ஹீரோ, யார் ஹீரோயின், இதுல யார் வில்லன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஹீரோ பத்தி பார்ப்போம். எல்லாரோட குட்டீஸ் மனசுல இடம் பிடிச்சவர், துப்பாக்கிய தளபதி கிட்ட இருந்து வாங்கினவர் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே, நம்ம எஸ்கே தாங்க, சிவகார்த்திகேயன். அவர் தான் வந்து இதுல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ருக்மிணி. இவங்க யாருன்னா இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி கூட ஏசுன்ற மூவில ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. இன்ஸ்டால இப்போ ஃபேமஸாக இருக்காங்க. ஆமாங்க, இப்போ வந்து இவங்க வந்து சிவகார்த்திகேயன் கூட ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுல யாரு வில்லன், வில்லன் கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வித்யுத் ஜம்வால் இவர் தான் வந்து வில்லன் கேரக்டரா நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி துப்பாக்கி அப்படின்ற ஒரு மூவி எல்லாருக்குமே தெரியாம இருக்காது. நம்ம தளபதி கூட வில்லன் கேரக்டர் நடிச்சவர். அதுக்கப்புறம் இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் கூட வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தோம்னா பிஜி மேனன், டான்சிங் ரோஸ், அதுக்கப்புறம் விக்ரந்த், இந்த மாதிரி பல கேரக்டர் இந்த மூவில நடிச்சிருக்காங்க. ஆஃப் ஆஃப் the movie எப்படி இருக்கும் அப்படின்னா சின்சியர் லவ்வாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஆஃப் ஆஃப் மூவி ஒரே ஆக்ஷன் பேஸாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து வில்லன்கள்லாம் எப்படி நம்ம தமிழ்நாட்டை கலைக்கலாம்னு பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினோட எக்ஸ்ட்ரீம் லவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த லவ் அண்ட் ஆக்ஷன் கலந்து எப்படி இந்த மூவி கொண்டு போறாங்கன்றதை பார்ப்போம். எல்லாமே நம்ம இந்த மூவில பார்க்கலாம். அதுக்கப்புறம் மெயினாங்க மெயினா என்ன தூக்கி கொடுக்கும் பிஜிஎம் தான். ஆமாங்க, நம்ம பிஜிஎம் போட்டவர் யாரு தெரியுமா? நம்ம அனிருத், மியூசிக் டைரக்டர் அனிருத் தான் வந்து இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரா இருக்காரு. ஸோ அதனால இந்த மூவி வந்து நல்லா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு இல்லைங்க. இந்த படம் நூறு கோடி கலெக்ஷனை வந்து பெற்றிருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு எல்லா மொழிகளிலும் வந்து இது ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஓடிடி அமேசான் பிரைம் அக்டோபர் ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகும் போது இதை வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. இதை பார்த்து என்னடா இவ்வளோத்தையும் சொல்றாங்க, மூவி நேம் சொல்லலையேன்னு பாக்குறீங்களா? மூவி நேம் என்னன்னு தெரியுமா? madharasi. ஆமாங்க, madharasi தான். madharasi தான் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆக போது அக்டோபர் ஒன்னாம் தேதி அமேசான் பிரைம்ல. இதை வந்து மறக்காம எல்லாரும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.